உயர்நிலைப் பள்ளியை முடிக்கும் முன்பே கோடீஸ்வரராவதை கற்பனை செய்து பாருங்கள். சியாட்டலை சேர்ந்த அலெக்ஸ் பட்லருக்கு இது கனவல்ல, நிஜம். தனது ஏழாவது வயதில் அலெக்ஸ் தனது வாழ்க்கையை மாற்றியமைத்த ஒரு கார்டு விளையாட்டை கண்டுபிடித்தார். வேடிக்கையான மற்றும் தந்திரமான டாக்கோ vs புரிட்டோ. குடும்ப விளையாட்டு இரவுகளின் போது இந்த யோசனை உருவானது. தனது தொழில்முனைவோர் பெற்றோரின் ஆதரவுடன் அலெக்ஸ் இந்த விளையாட்டை உருவாக்கினார். ஆரம்ப செலவுகளை ஈடுகட்ட அவர்கள் ஆன்லைன் நிதி திரட்டலை தொடங்கினார். ஆச்சரியப்படும் விதமாக இருபத்தி ஐந்தாயிரம் டாலருக்கும் மேல் திரட்டினர். அவர்கள் டாக்கோ vs புரிட்டோவை அமேசானில் அறிமுகப்படுத்தினர். அது உடனடியாக ஒரு பெரிய வெற்றியை பெற்றது. ஒரு குழந்தையால் உருவாக்கப்பட்டது என்ற வாசகத்துடன் இந்த விளையாட்டு அதன் பிரிவில் நம்பர் ஒன் விற்பனையாகி இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பிரதிகள் விற்றுள்ளன. பல வருடங்களுக்குப் பிறகு இப்போது பதினைந்து வயதாகும் அலெக்ஸ் தனது மிகப்பெரிய அடியை எடுத்து வைத்துள்ளார். அவர் சமீபத்தில் டாக்கோ vs புரிட்டோவை பெரிய விளையாட்டு மற்றும் பொம்மை நிறுவனமான ப்ளேமான்ஸ்டருக்கு வாழ்க்கை மாற்றும் தொகைக்கு விற்றுள்ளார். இந்த இளம் கோடீஸ்வரரின் அடுத்த திட்டம் என்ன? ப்ளேமான்ஸ்டர் விளையாட்டின் உலகத்தை விரிவுபடுத்த திட்டமிடும்போது அலெக்ஸ் ஒரு லாம்போர்கினியை வாங்க விரும்புகிறார். மேலும் தனது புதிய ஆர்வங்களான இசை தயாரிப்பு, விளையாட்டு மற்றும் வீடியோ கேம்களில் கவனம் செலுத்துகிறார்.